பாருங்க, நம்ம ஐயா சொர்க்கத்துக்கு யார் போவாங்க, சுன்னத்துல் ஜமாத்துனா யாருன்னு சொல்லி பாருங்க, யாரை சொல்கிறாங்க பாருங்க.
ஜமாத்னா என்ன அது தெரியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸின் அடிப்படையிலே தான் சுன்னத் ஜமாத்துன்ற இப்போ அந்த வார்த்தையை நம்ம பிரயோகிச்சுக்கிட்டு இருக்கிறோம். வெற்றி பெறுகின்ற கூட்டம் சுன்னத் ஜமாத்து கூட்டம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ச தஃப்தரிகு உம்மத்தி அலா சலாசின் வ சபஈன், என்னுடைய உம்மத்தினர்கள் 73 பிரிவினர்களாக பிரிவாங்க. குல்லுஹும் ஃபின்னார், எல்லோரும் நரகத்துக்கு தான் போவாங்க. இல்லா மில்லத்தன் வாஹிதா, ஒரே ஒரு கூட்டத்தை தவிர. அது எந்த கூட்டம் யா ரசூலல்லாஹ்? சஹாபா பெருமக்கள் கேட்டாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அன அலைஹி வ சஹாபி, என் தோழர்கள் எந்த பாதையில் செல்கிறார்களோ, நான் எந்த பாதையில் செல்கிறேனோ, இந்த இரண்டையும் எடுத்துக்கொண்டவர்கள் தான் வெற்றிக்குரியவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்.
நீங்க பிஸ்மில்லா ரஹ்மான் சொல்லி சொல்லியே ஓதுறீங்க, இதை நீங்க பண்றீங்களே, அந்த சாமிக்கு நீங்க என்ன மரியாதை கொடுக்குறீங்க? இது மரியாதை கிடையாது, இது வியாபாரம் பண்ற சாமி வச்சு நீ வியாபாரம் பண்ற. ஏய், நீ வீடியோ எடு. வியாபாரம் பண்ற நீ உள்ள உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்க நீ? ஆ? வியாபாரம் பண்ணிட்டு இருக்கியா நீ? யாரை கூப்பிடணும்? கூப்பிடு, யாரை வேணா கூப்பிடு, நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நீ சாமி பேர் சொல்லி நீ ஏமாத்துறீங்க. இங்க எத்தனை பேர் முஸ்லீம் பண்றீங்க? எத்தனை பேர் இங்க குரான் படிச்சிருக்கீங்க? யாருக்கா குரான் படிக்கிறீங்களா? குரான் படிச்சவங்க நீங்களா? ஆ? தருண் பிஸ்மில்லா ரஹ்மான் சொல்லி சொல்லி இது பண்ணிட்டு இருக்கேன். வியாபாரம் பண்ற நீங்க உட்கார்ந்து தேங்காய் 50 ரூபான்னு சொல்ற, 500 ரூபாய் கேட்கிற. பணத்தை சொல்ல மாட்டேங்கிற. ஏய், மனுஷனா நீ? மனுஷனா நீ? என்ன 300 ரூபா? யோ, 10 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்து நீ 100 ரூபா கேட்கிற சாமி பேர் சொல்லிட்டு. அந்த சாமிக்கு எவ்வளவு மதிப்பு கொடுப்பானா? இதனாலதான் எங்க போனா முஸ்லீம் அடிக்கிறாங்க. இப்ப தெரியுதா? முஸ்லீம் ஏன் அடிக்கிறாங்க?
சாமி கிட்ட
சாமி, நீ வெளிய வா, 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 நீ வெளிய வான்னு. சாமி கிட்ட அவன் போய் மந்திரம் கேக்குறியா? எத்தனை பேர் இருக்காங்க அங்க? எத்தனை பேர் குரான் தெரிஞ்சவங்க இருக்காங்க? அவன் அவன் தௌலத் பண்ணி சொல்லிருக்கான். நீ சாமி பேச பிஸ்மில்லா ரஹ்மான் சொல்லி சொல்லி அடிக்கிற. ஒப்பத்த மகனே, சாமி பேர் சொல்லி பொய் சொன்னா கொஞ்சம் அறுத்து போடுவேன். நீ வெளிய வா, நீ வெளிய வா, நீ. சாமி பேர் சொல்லி, ஏய், நீ குரான் படிச்சிருக்கியா நீ? குரான் படிச்சிருக்கியா நீ?
நீங்க வந்துருங்கம்மா,
குரான் படிச்சிருக்கியா நீ? குரான் படிச்சிருக்கியா நீ? வெளிய வா. ஏய், வெளிய வா. ஏய், அந்த குரான் புக் எடுத்தாங்க. நீங்க யாருமே குரான் படிச்சவங்க இல்லையா நீங்களா? ஆ? குரான் படிச்சவங்க யாருமே இல்லையா உள்ளார? குரான் படிச்ச எத்தனை பேர் இருக்கீங்க? இருங்க. குரான் படிச்ச எத்தனை பேர் இருக்கீங்க உள்ளார? ஆ? வாங்க உள்ள, வெளிய வாங்க. வெளிய வாங்க. ஆ?
விடுமா, விடுமா.
பேசிட்டு இருக்க நீ. பிஸ்மில்லா ரஹ்மான் சொல்லி சொல்லி ஓதுறான் பாரு. இது
பார்த்துக்கிட்டீங்களா? இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் இவங்க ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க, சொர்க்கம் போகக்கூடியவர்கள். ஏன்னு சொன்னால் இவங்க தான் இந்த தர்காவுடைய வழிபாட்டுக்கெல்லாம் வந்து அங்கீகாரம் கொடுக்குறவங்க, ஆதரவு கொடுக்கக்கூடியவங்க. இது போன்றவர்களெல்லாம் அடையாளம் கண்டு புறக்கணிக்க வேண்டும். ஒருவேளை அவர்கள் திருந்திவிட்டால், வருந்தி திருந்திவிட்டால் விட்டுவிடுங்கள். இல்லை என்றால் இவர்களுடைய பிரச்சாரத்தையும் இவர்களுடைய போலியான இந்த நடவடிக்கையையும் தவிர்த்து கொண்டு நாம் உண்மையான கொள்கையில் வர வேண்டும். இப்படி ரசூலா செய்திருப்பார்களா, இப்படி சொல்லியிருப்பார்களா, என்னையும் என் தோழர்களையும் எப்படி கண்டீர்களோ அப்படி இருந்தால் தான் சொர்க்கம் போக முடியும்னு சொன்னால், இப்படியெல்லாம் அவங்க தர்கா வழிபாடு பண்ணிக்கிட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு காசு சம்பாரிச்சுக்கிட்டு இல்லை. அவங்க ஏக தத்துவத்தை, அதாவது ஓரிரை கொள்கையை தான் பரப்புனாங்க, ஒரே இறைவனை வணங்கினார்கள், தூதரை பின்பற்றினார்களே தவிர ஊருக்கு ஊர் தர்காவை கட்டி வச்சுக்கிட்டு உண்டியலை வச்சுக்கிட்டு காசு வசூல் பண்ணிக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு இல்லை. அதனால் இதை ஆதரிக்கிறவங்க நீங்கள் இதுவரைக்கும் ஆதரிச்சிருந்தா அதை வருத்தப்பட்டு வருந்தி திருந்தி நீங்கள் உண்மையான இஸ்லாத்தின் பக்கம் வாருங்க. அப்படி இல்லைண்டா இவங்க சொர்க்கம் சொர்க்கம்னு சொல்லி உங்களை கடைசியில் நரகத்தில் போய் தள்ளி விட்டுருவாங்க. கவனமாக இருந்துக்கிடுங்க மக்களே.